ரெண்டு இப்படி பேர் இருக்கிறாளுவா. என்னத்த சொல்றது, ஒன்றும் சொல்லலடி. அட்டி வளர்த்த கடா மாறல பாயிதான் அந்த கணக்கில் இருக்கு இவ்வளோ பேசுகிற கதையெல்லாம். ம் நீ எல்லாம் என் அக்கா கறிக்கிட்ட வளர்ந்தவ, அதனால தான் நீ நல்ல கணக்கில் இருக்கிற. என்னத்த சொல்றது, நல்ல வேலை பக்கத்து வீட்டுக்காரி இல்லை, எங்கிட்ட வீட்டுக்காரி இல்லை. பெட்டா மவுள மலையாக நம்பிக்கிட்டு இருந்தா இந்த மொட்டைக்கு மூணு பேரும் சேர்ந்துக்கிட்டு வந்து நல்லா கார் துப்பிட்டு போகிறாள்வோ. இவ ஊருக்கெல்லாம் ஃபுல்லாக பெருமை அடிச்சு கிடக்குறா. என் மவுளோ செய்வாள்வோ, மவுளோ பாட்டுக்குவாளோ, மவுளோ கிழிப்பாள் ஒன்றுபிட்டு அப்படின்னு சொன்ன கதை எனக்கு ரிப்பீட் அடிப்பாள். என்னட்ட சொல்லிட்டு எல்லாம் தலையை எடுத்துட்டி யாட்டி எது பேசினாலும் பேசிக்கிட்டு போங்க. நான் இனிமேல் இன்னும் எத்தனை காலத்துக்கு இருக்க வரோம் உயிரோட? ம் கூடிய சீக்கிரத்தோட நான் செட்டுலான்னு இருக்கிறேன் டி. யாட்டி நீங்கள் பேசுகிற கதையெல்லாம் பார்த்தா எனக்கு வயிற்றுச்சலாக இருக்குது, வயிற்றுச்சலா. ம் உங்களை நம்பி இருந்ததுக்கு நல்லா தான் எனக்கு. நல்லா கேள்வி கேட்குறீங்க, கேளுங்க. நீங்கள் என்ன கேட்குறீங்க கேளுங்க கேளுங்க. உங்களை அப்போவே எக்கா அடித்து வளர்த்து மாரி உங்களை நான் அடித்து வளர்த்துருப்பனா? ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, இடம் இல்லை போங்க.
ஐயய்ய, என்ன இந்த மொட்டச்சி அழுகுறால?